Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல கல்வியின் சிறப்பு இந்த டாபிக்ல தான் நம்ம கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரையும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க ஸ்பீச்சுக்கும் பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கல்வியின் சிறப்பு. உலகில் இருவகை செல்வங்கள் உள்ளன. ஒன்று கல்வி செல்வம், மற்றையது பொருட்செல்வம். பொருட்செல்வம் பிறருக்கு கொடுக்குந்தோறும் குறைவுபடும், நீராலும் நெருப்பாலும் அழியக்கூடியது, பிறரால் கவரக்கூடியது. ஆனால் கல்வி செல்வமோ அழிவற்றது, பிறரால் கவரக்கூடியது. ஆனால் கல்வி செல்வமோ, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுவே ரிப்பீட் பண்ணிட்டேன் ரெண்டு டைமு, நீங்கள் ஒரு டைம் மட்டும் எழுதிக்கோங்க. பிறரால் கவரக்கூடியது, ஆனால் கல்வி செல்வமோ அழிவற்றது, நீராலோ நெருப்பாலோ அழியாதது, கள்வரால் களவாட முடியாதது, பிறருக்கு கொடுக்குந்தோறும் பெருகிக் கொண்டே செல்லும். இதனாற்றான் கல்வி செல்வத்துக்கு நிகரான செல்வம் வேறில்லை என்று நம் முன்னோர் போற்றினர். மனிதரிடத்திலுள்ள அறியாமையை போக்கி அறிவு ஒளி ஊட்டுவது கல்வி. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புண்டு. கற்றறிந்தவனே கண்ணுடையவனென கருதப்படுவான். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்று நம் முன்னோர் கூறியுள்ளனர். மனிதராக மனிதராகப் பிறந்த ஒவ்வொருவரும் கற்க வேண்டியவற்றை கற்று கற்ற நெறிப்படி ஒழுக வேண்டும். இதனையே திருவள்ளுவரும் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்றார்.
கற்க வேண்டியவற்றை நாம் கருத்தூன்றி கற்க வேண்டும். கற்க வேண்டிய பருவத்தில் கற்க வேண்டும். இளமையிற் கற்பதே சிறந்த செயலாகும். இளமையிற் கல்வி சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறக்கக்கூடாது. எல்லாவித அழகுகளிலும் ஒருவனுக்கு கல்வி அழகே சிறந்த அழகாகும். இக்கல்வி அழகினை பெறுவதற்கு நாம் சலியாது முயற்சிக்க வேண்டும். கற்பதற்கு வயது கட்டுப்பாடே இல்லை. வாழ்நாள் முழுவதுமே கற்கலாம். பாடை ஏறினும் ஏடது கைவிடேல் என்னும் கூற்றை நாம் மறக்கக்கூடாது. அழியாத செல்வமான கல்வி செல்வத்தை பெற்று இவ்வையத்து வாழ்வாங்கு வாழ நாம் முயற்சிப்போமாக. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. நீங்க யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு விசிபிள் ஆகும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஸ்போக்கன் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.